உங்களுக்கு முருகன் எப்படி அவதரித்தார் என்று தெரியுமா? கடவுள்கள் தோன்றுவதும் அவதாரம் எடுப்பதும் அதர்மத்தை அழித்து தர்மத்தை வாழ வைப்பதற்காகவே. முருகன் பிறப்பின் காரணமும் அதுவே. ஒரு காலத்தில் சூரபத்மன் என்ற அசுரன் சர்வலோகத்தையும் ஆட்சி செய்ய நினைத்து தேவர்களையும் மக்களையும் கொடுமை செய்து வந்தான். தேவர்கள் சிவபெருமானிடம் சென்று முறையிட்டு வேண்டியதால் சிவபெருமான் தனது நெற்றிக் கண்ணிலிருந்து நெருப்பை வெளிப்படுத்தினார். அவற்றை வாயு பகவான் சரவண பொய்கை ஆற்றில் விட்டார். அந்த நெருப்பு ஆறு குழந்தைகளாக சரவண பொய்கையில் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டன. பின்பு பார்வதி தேவி ஒரு நாள் ஆறு குழந்தைகளையும் சந்தித்து ஒரே நேரத்தில் அணைத்தபோது ஆறுமுகனாக தோன்றியவரே நமது அன்புமிக்க முருகன். ஆறுமுகம் கொண்ட கார்த்திகேயன் சூரபத்மனை எதிர்த்து போரிட்டு அவனை வீழ்த்தி மயிலாகவும் சேவலாகவும் மாற்றி தனது கொடியிலும் வாகனத்திலும் வைத்தார். இதுவே மு முருகனின் சிறப்பு. நன்றி. ஓம் சரவணபவ.